Hola! Your dream vacation to Turkey starts from rupees 79,999 only with GT Holidays, South India's No.1 travel brand.
இலாக்காக்கள் ஒதுக்குவதில் தகராறு வரும், பிளம் போர்ட்போலியோ கேட்கிறார்கள் என்றெல்லாம் கதை பரப்பப்பட்டது. ஆனால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அகில இந்திய தலைமையும் சரி, பாரத பிரதமரும் சரி, காங்கிரஸ் முகத்தில் கரியை பூசிவிட்டார்கள். பாஜகவின் அகில இந்திய தலைமை நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கும் வரை அதிமுகவோடு மறைமுக பேச்சு நடத்தி கொண்டுதான் இருந்தது. கூட்டணிக்கு முயற்சி செய்தது. அண்ணாமலையின் விருப்பத்தையும் மீறி பாஜக தலைமை ஒரு முயற்சியை எடுத்தது.
அமித்ஷா வந்து கதவுகள் திறந்துதான் இருக்குன்னு சொன்னாரே ஒரு பேட்டியில.
அதை தவிர நீங்கள் ஆட்கள் தூதுவர்கள் மாதிரி, எமிசரி மாதிரி ஒன்று ரெண்டு பேர் போய் பேசினார்கள்.
வேலுமணி சொன்ன கருத்தை தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வழிமொழிஞ்சிருக்காங்க. சத்தியமூர்த்தி பவன் மாதிரி இங்க கமலாலயம் மாறிடுச்சா என்ன? அந்த அளவுக்கு உள்ளுக்குள்ள கோஷ்டி போசில் மோதல் இருக்கா என்ன?
டாக்டர் தமிழிசை அவர்களோ அல்லது வேலுமணி அவர்களோ பேசுகிறார்கள் என்றால் நடந்து முடிந்து போன விவகாரத்தை போஸ்ட்மார்ட்டம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று நான் பார்க்கிறேன். ரிசல்ட் வந்து 6 நாட்கள் ஆகிறது. கும்பகர்ண உறக்கத்தில் இருக்கிறது அதிமுக. எடப்பாடி பழனிசாமி தலைநகருக்கே வராமல் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தையோ தலைமை கழக நிர்வாகிகள் கூட்டத்தையோ நடத்தி ஆலோசனை செய்யாமல் இவர் கூசாமல் சொல்லுகிறார், சிரித்துக் கொண்டே, செயற்கையான சிரிப்பை வரவழைத்துக் கொண்டு. அதிமுகவுக்கு இந்த தேர்தலில் எந்த பின்னடைவும் இல்லை. நீ 26ல கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு சும்மா உட்காந்துருந்தீங்கன்னு வச்சுங்க, வெறும் அதிமுக தேமுதிகன்னு வச்சுங்க, தோல்வி தான் அடைவீங்க. திரும்பவும் வலிமையான கூட்டணியை கட்டமைக்கிற முயற்சியை எடுத்த வேண்டும். அதிமுகவை முதல்ல பலப்படுத்தணும். இந்த பிரிந்திருப்பவர்கள், எதிர்த்து பேசுபவர்கள், அவங்கெல்லாம் உங்களுக்கு குடைச்சல் கொடுத்துட்டு தான் இருப்பாங்க.
தலைவராகவும் அண்ணாமலை அவர்கள் ரீட்டைன் ஆகிக்கிட்டு இருக்காரு. என்ன சார், ஏன் சார் அமைச்சரவையில் அவருக்கு இடம் இல்லை?
இப்போது பெற்ற வாக்கு சதவீத உயர்வு என்பது தொடர்ந்து அதிகரிக்க வேண்டும் என்று பாஜக மேலிடம் விரும்புகிறது. அதற்கு அண்ணாமலை அவர்கள் பயன்படுவார் என்று கருதுவதால் தான் அவர் அமைச்சரவையில் இடம்பெறவில்லை என்று நினைக்கிறேன்.
ஓகே. தமிழின் மிக முக்கியமான செய்திகளையும் அரசியல் நிகழ்வுகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் செய்வதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. ஆதன் தமிழர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திருமிகு THUGLAK RAMESH அவர்கள் உள்ளார். வணக்கம் ரமேஷ் சார்.
வணக்கம்.
சார், மூன்றாவது முறையாக மோடி அவர்கள் பிரதமர் ஆகிட்டாரு. அமைச்சரவையில எந்த ஒரு சிக்கலும் இல்லாம எல்லா கட்சிகளையும் ஒருங்கிணைத்து அமைச்சரவையை வந்து மோடி அவர்கள் உருவாகியிருக்காங்க. குறிப்பாக அதிக அளவுல கேட்டிருக்காங்க தெலுங்கு தேசமும் அதே போல ஜனதாதளமும். அதையும் தாண்டி குறிப்பிட்ட சில எண்ணிக்கையில வந்து கொடுத்து மோடி முடிச்சிருக்காரு. அதையும் தாண்டி இந்த ஆட்சியில வந்து பல்வேறு சிக்கல்கள் வரும், இந்த ஆட்சி தொடர்ந்து நீடிக்குமா அப்படிங்கிற பல கேள்விகளை வந்து காங்கிரஸ் எழுப்பி இருக்கு. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
ஆட்சி அமையும் போதே பிரச்சனைகள் உருவாகும், இந்த இந்த இலாக்காக்களை கூட்டணி கட்சிகள் கேட்கின்றன என்றெல்லாம் பல வதந்திகள், ஏசியங்கள் பத்திரிகைகளில் எழுதப்பட்டன.
ம்
சொல்லப்போனால் ஆட்சி அமைப்பதற்கு திரு நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடுவும் ஆதரவு தருவார்களா என்கிற சந்தேகத்தையே காங்கிரஸ் எழுப்பியது.
ம் ஓகே.
ஆவலாக காத்திருந்தது. இதில் தகராறு வரும், சில நாட்கள் இழுபறி ஏற்படலாம் என்று காங்கிரஸ் நினைத்தது.
ரெண்டு பேருக்கும் துணை பிரதமர்லாம் தரணும்னு சொன்னாங்க. ம்
ஆனால் அப்படி எந்த இழுபறியும் ஏற்படாமல் தேசிய ஜனநாயக கூட்டணி தேர்தல் முடிவுகளுக்கு அடுத்த நாள் கூட்டப்பட்டு அந்த கூட்டத்தில் 2 பேரும் கலந்து கொண்டதோடு மட்டுமல்லாமல் எங்களுக்கு எங்கள் கட்சியினுடைய ஆதரவு தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய நாங்கள் இந்த அணியிலே உறுதியாக இருப்போம் என்று தெரிவித்து காங்கிரஸ் முகத்தில் கருகி பூசிவிட்டார்கள்.
ம். ம்.
அது தவிர திரு சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஒருபடி மேலே போய், எனக்கு சோதனையான காலம் உருவான போது, சோதனை ஏற்பட்ட போது ஆந்திர மாநிலத்தில் அரசியல் ரீதியாக துன்புறுத்தலும் பழிவாங்கல் நடவடிக்கைகளையும் ஜெகன்மோகன் ரெட்டி அரசு மேற்கொண்ட போது அன்றைக்கு வேடிக்கை பார்த்த கட்சி தான் காங்கிரஸ் கட்சி.
ம்.
அந்த நேரத்தில் எனக்கு உறுதுணையாக இருந்த கட்சி பாரதிய ஜனதா என்று தெரிவித்து தன்னுடைய ஆதரவை வலிமையாக உறுதிப்படுத்தி இருக்கிறார்.
ம்.
ஆகவே கேபினட் இலாக்காக்கள் ஒதுக்குவதில் தகராறு வரும், பிளம் போர்ட்ஃபோலியோ கேட்கிறார்கள் என்றெல்லாம் கதை பரப்பப்பட்டது.
ம்.
ஆனால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அகில இந்திய தலைமையும் சரி, பாரத பிரதமரும் சரி, மிக அணுக்கமான அணுகுமுறையை மேற்கொண்டு எந்த விதமான பிரச்சனைக்கும் இடமளிக்காமல் முக்கியமான இலாக்காக்கள் ஏற்கனவே வகித்தவர்களிடம்தான் இப்போது இருக்கிறது என்பதை நாம் பார்த்துவிட்டோம்.
ஓகே. ம்.
நிதித்துறையில் இருந்த திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் தொடர்ந்து இந்த இலாக்காவை கவனிக்கப் போகிறார். வெளியுறவுத்துறையை டாக்டர் ஜெய்சங்கர் அவர்கள் கவனிக்கப் போகிறார். முன்பு பாரதிய ஜனதா ஆட்சியில் சாலை போக்குவரத்தை கவனித்து மிகப்பெரிய அளவில் தேசிய நெடுஞ்சாலைகள் விரிவாக்கத்தில் மிக முக்கியமான பங்கு வகித்த திரு நிதின் கட்கரி அவர்கள் மீண்டும் அந்த துணைக்கு அமைச்சராக இருக்கிறார்.
ம்.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய தலைவராக இருந்த திரு JP Nadda அவர்கள், அவர் ஏற்கனவே பார்த்த சுகாதாரத்துறைக்கு அமைச்சராகி இருக்கிறார். அதே போல பிரதம அமைச்சர் அவர்கள் ஊரக வளர்ச்சித்துறையிலே பெரும் கவனம் செலுத்தி வருவதை நாம் நன்றாக அறிவோம்.
ம்.
அந்த துறைக்கு பழுத்த அனுபவம் வாய்ந்த திரு சிவராஜ் சிங் சௌஹான் அவர்களை பாரத பிரதமர் அவர்கள் தேர்ந்தெடுத்திருப்பது ஒரு பொருத்தமான தேர்வு என்று நான் பார்க்கிறேன். ஆகவே மிகவும் கூர்மையாக பலரையும் கவனித்து பாரத பிரதமர் அவர்கள் இந்த அமைச்சரவை வடிவமைத்திருக்கிறார் என்று நான் பார்க்கிறேன். திரு நிதிஷ்குமார் அவர்களும் திரு சந்திரபாபு நாயுடு அவர்களும் விட்டு கொடுக்கும் அணுகுமுறை அவர்களும் கடைபிடித்து பாரத பிரதமருக்கு முழு ஒத்துழைப்பு வழங்கியிருக்கிறார்கள். அவர்கள் இருவரும் மாநில நலன் முக்கியம் என்று கருதுகிற காரணத்தால் தங்களுடைய மாநிலத்திற்கு மத்திய ஆட்சியின் மூலம் பயன் பெற வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அதைத்தான் அமைச்சரவையில் இடம்பெறுவதை விட முக்கியமாக நினைக்கிறார்கள் என்று வடபுல ஊடகத்திலே வந்திருக்கிற செய்தியை நாம் பார்க்கிறோம்.
ஓகே.
முன்பு திமுகவோ அதிமுகவிலோ இலாக்காவை வாங்கும் போது மத்திய அமைச்சரவையில் இடம் பிடித்த போது பிளம் போர்ட்ஃபோலியோ வாங்குவதிலே கவனம் செலுத்தி கெட்ட பெயர் எடுத்தார். அப்படி கெட்ட பெயர் எடுப்பதற்கு முக்கியமல்ல, குறிப்பாக திமுக கெட்ட பெயர் அப்படி கெட்ட பெயர் எடுப்பது முக்கியமல்ல, பணம் அல்ல நோக்கம். நம்ம மாநிலத்துக்கு நிதி வாங்கணும், ஸ்பெஷல் கேட்டகரியோ அல்லது கூடுதல் நிதியோ மத்திய அரசிடம் பெற வேண்டும் என்பதுதான் திரு நிதிஷ்குமார் மற்றும் சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய நோக்கமாக இருக்கிறது.
ம். ம். ஓகே.
பாரதிய ஜனதாவும் அதிக இடங்களை பெற்ற கட்சி தான் முக்கியத்துவம், கேபினட்ல முக்கியத்துவம் என்கிற பாலிசியை பக்குவமாக எடுத்து கூறியது என்று இன்றைய டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகை, இன்றைக்கு டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகையில் அமைச்சரவை எப்படி அமைந்தது என்று ஒரு கட்டுரை தீட்டப்பட்டிருக்கிறது. அதிலே பாரதிய ஜனதாவினுடைய நிலைப்பாடு பக்குவமாக கூட்டணி கட்சிகளிடம் எடுத்து கூறப்பட்டது, அதிலே வெற்றி கண்டிருக்கிறது என்று எழுதியிருக்கிறது.
ஓகே
ஆகவே இதே அணுகுமுறையோடு ஆட்சி எப்படி காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பது பாரதிய ஜனதா கட்சிக்கு தெரியும், பாரத பிரதமருக்கு தெரியும்.
ஓகே.
ஆகவே இலவு காத்த கிளியாகத்தான் எதிர்கட்சியினுடைய கற்பனை இருக்கும்.
ம்
அந்த மரத்துக்கு தாவி தாவி பார்த்து நரி சீச்சி இந்த பழம் புளிக்கும் என்று சொன்னதை போல காங்கிரஸ் கட்சி விரைவில் ஏமாற்றத்திற்கு ஆளாகிவிடும்.
ம் ம்
முதல் பாராளுமன்ற கூட்டத்தொடருக்கு பிறகு அதுவரையே தாக்கு பிடிக்குமா இந்த ஆட்சி என்று தெரியாது என்று அதிதீவிர கற்பனையில் EVKS Elangovan மூழ்கி இருக்கிறார். ப. சிதம்பரமும் அதே போல இது எத்தனை ஆண்டுகள், ஓராண்டு தாக்கு பிடிக்குமா, 2 ஆண்டு தாக்கு பிடிக்குமா என்றெல்லாம் கேட்டிருக்கிறார். இவர்களுடைய ஆசைகள் குதிரைகளானால் அற்பர்களே சவாரி செய்வார்கள் என்பது ஒரு பழமொழி. நான் இவர்களை எப்படி சொல்லவில்லை. கனவு, பகல் கனவிலே மிதந்து கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
ஆட்சி கவிழ்ந்து விடும் என்ற பகல் கனவிலே மிதந்து கொண்டிருக்கிறார்கள். ஆட்சி எப்படி நடத்த வேண்டும், கூட்டணி ஆட்சியை எப்படி நடத்த வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சிக்கு தெரியும். ஒரே ஒரு செய்தியில் அவர்கள் மிக உறுதியாக இருப்பார்கள். கரப்ஷன், ஊழலில் அவர்கள் சமரசம் செய்து கொள்ள மாட்டார்கள், ஊழலை அனுமதிக்க மாட்டார்கள்.
Okay
மற்றபடி கூட்டணி கட்சிகளுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு பாரதிய ஜனதா ஆட்சி நடத்தும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.
okay okay sir. இன்றைக்கு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுடைய முதல் பேஜ் ஒன் நியூஸ் என்பது மோகன் பகவத்துடைய பேச்சு தான் பேஜ் ஒன் நியூஸாக போட்டிருக்காங்க. அதுல மோடி அவர்களை பெயர் சொல்லாம விமர்சிச்சிருக்காரு அப்படிங்கிற துணியில தான் மோகன் பகவத் பேச்சு இருக்கு. இந்த தேர்தல் காலகட்டங்களே RSSக்கும் பிஜேபிக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு மோதல் இருக்கு, அதை இப்போது தெருவுக்கு வந்து விட்டது அப்படிங்கிற ரீதியில அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க.
இது கற்பனை.
உங்களுடைய பார்வை என்னவா இருக்கு?
நீங்கள் கூறுகிற கேள்விக்கு மோகன் பகவத் அவர்களுடைய பேச்சிலேயே பதில் இருக்கிறது. மோகன் பகவத் அவர்கள் எங்களுக்கும் ஆட்சிக்கும் இடையில் வெளி அல்லது எங்களுக்கும் பாஜகவுக்கும் இடைவெளி என்று தவறான புரிதல் என்று அவர் ஒரு வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறார்.
ம். சார், நட்டாவே சொல்லியிருக்காரு சார், RSS மீறி நாங்கள் வளர்ந்து விட்டோம்ங்கிறாரு.
இல்லை, அவரும் மிஸ்கோட்டட் என்று பிறகு விளக்கம் அளித்தார். பாரதிய ஜனதா கட்சி எல்லா சமயங்களிலும் ஒரு அரசியல் நடவடிக்கைகளில் உடன் இருக்காது, தேவைப்படுகிற நேரத்தில் தான் தங்களுடைய அறிவுரையை வழங்கும் என்று நான் அமைப்போடு தொடர்புடையவர்கள் என்னிடத்திலே தெரிவிக்கிறார்கள்.
ம். ஓகே. ம் ம் ம்
அந்த அமைப்பை பொறுத்தவரை, அவர்கள் சுயம் சேவக்குகளை பொறுத்தவரை அவர்கள் தேச நலனில் அக்கறை கொண்டவர்கள். ஆகவே திரு மோகன் பகவத் அவர்களுடைய பேச்சிலும் சரி அது எதிரொலித்திருக்கிறது. தேச நலன்தான் முக்கியம், அதுதான் ப்ரையாரிட்டி. அதை மோடி அவர்கள் புரிந்து கொண்டு வளர்ச்சி சார்ந்த எல்லோரையும் உள்ளடக்கிய ஒரு ஆட்சியாக இதை இருக்க வேண்டும் என்கிற விருப்பத்தை திரு பகவத் தெரிவித்திருக்கிறார்.
ம்.
அவரே கூட எந்த கருத்து வேறுபாடு இல்லை என்பதையும் அந்த பேட்டியிலே உணர்த்தி இருக்கிறார்.
ம்.
அப்படிப்பட்ட தவறான சில தகவல்கள் தேர்தல் நேரத்தில் பரப்பப்பட்டன என்றும் அந்த பேட்டியில் இடம்பெற்றிருக்கிறது.
சார், அப்படியே தமிழ்நாடு அரசியலை நோக்கி வரலாம் சார். பாஜகவோடு கூட்டணி வைத்திருந்தால் கிட்டத்தட்ட ஒரு 20 தொகுதிகள் வரைக்கும் ஜெயிச்சிருப்போம் அப்படின்னு வேலுமணி சொல்லியிருக்காரு. வேலுமணி சொன்ன கருத்தை தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வழிமொழிஞ்சிருக்காங்க. குறிப்பாக அதிமுகவோடு கூட்டணி இல்லை என்று அண்ணாமலை சொன்னது அவருடைய தனிப்பட்ட கருத்து அப்படின்னு அளவுக்கு தமிழிசை பேசியிருக்காங்க. என்ன சார், சத்தியமூர்த்தி பவன் மாதிரி இங்க கமலாலயம் மாறிடுச்சா என்ன? அந்த அளவுக்கு உள்ளுக்குள்ள கோஷ்டி போசில் மோதல் இருக்கா என்ன?
அஇஅதிமுகவும் பாஜகவும் நாடாளுமன்ற தேர்தல் சமயத்தில் கூட்டணி வைத்திருந்தால் 20 அல்ல 25 தொகுதிகள் வரை வெற்றி பெறும் வாய்ப்பு இருக்கிறது என்று நானே உங்களுக்கு அளித்த நேர்காணலில் தெரிவித்திருக்கிறேன்.
ம். சொல்லியிருக்கீங்க. ஆமா.
ஆனால் அந்த கூட்டணி உருவாகாமல் போனதற்கு இரண்டு தரப்பிலும் பொறுப்பு இருக்கிறது, காரணம் இருக்கிறது.
ம்.
டாக்டர் தமிழிசை அவர்களோ அல்லது வேலுமணி அவர்களோ பேசுகிறார்கள் என்றால் போஸ்ட்மார்ட்டம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று நான் பார்க்கிறேன்.
ம்.
நடந்து முடிந்து போன விவகாரத்தை வேலுமணி அவர்கள் சொல்லுவது அவருடைய சொந்த கருத்து என்று ஜெயக்குமார் சொல்லுகிறார்.
ம்.
இது அதிமுகவுக்குள் ஏற்பட்டிருக்கிற குழப்பத்தை காட்டுகிறது. 2026 பாஜக தலைமையில் கூட்டணி அல்லது இங்கே தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி என்று அண்ணாமலை கூறியது அவருடைய சொந்த கருத்து, மேலிடம்தான் முடிவெடுக்கும் என்று டாக்டர் தமிழிசை சொல்லியிருப்பது பாஜகவுக்குள்ளும் குழப்பம் அல்லது கருத்து மாறுபாடுகள் தலை தூக்கி இருப்பதை வெளிப்படுத்தி இருக்கிறது.
ம். ம். ஓகே. தமிழிசை பேசியது தவறுன்னு சொல்ல வரீங்களா?
நான் சொல்லுவது இவையெல்லாம் கட்சியினுடைய உள்ளரங்க கூட்டத்தில் விவாதிக்கப்பட வேண்டியவை.
ம். ம். ம்.
பொதுத்தளத்தில் விவாதிக்கிற பழக்கம் பாஜகவில் இருந்ததில்லை, காங்கிரஸில் இருந்திருக்கிறது.
ஓகே.
பாஜகவில் அது இதுவரை இருந்ததில்லை. டாக்டர் தமிழிசை அவர்கள் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சியை வளர்த்தவர்களில் குறிப்பிடத்தக்க ஒருவர்.
ம்.
அவருக்கு பொறுப்புணர்வு நிச்சயம் உண்டு.
ஓகே.
ஆனாலும் அவர் அந்த கருத்தை பொதுத்தளத்தில் வெளிப்படுத்தியிருக்க கூடாது என்கிற கருத்து பாஜகவுக்குள்ளேயே சிலரிடம் இருக்கிறது.
ஓகே.
நான் பாஜக நண்பர்கள் சிலரிடம் பேசினேன். அவர்கள் என்னிடம் தெரிவித்தது, திரு கல்யாணராமன் அவர் அண்ணாமலைக்கு எதிராக பதிவு போட்டிருக்கிறார்.
அண்ணாமலை பொறுப்பேற்கணுங்கிறார் இந்த தோல்விக்கு.
அவராவது எந்த ஒரு முக்கியமான பங்களிப்பும் அல்லது முக்கியமான பொறுப்பு எதிலும் இல்லாதவர். ஆனால் இவர் முக்கியமான பொறுப்பில் இருந்தவர், இருப்பவர் டாக்டர் தமிழிசை.
ம். ம்.
கல்யாணராமன் அவர்கள் தெரிவித்த கருத்து கட்சியின் கட்டுப்பாட்டை மீறிய வகையிலான ஒரு கருத்தாகத்தான் நான் பார்க்கிறேன். அது பாஜக எடுக்க வேண்டிய முடிவு. அவர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பதா இல்லையா என்பதெல்லாம் பாஜக எடுக்க வேண்டிய முடிவு. ஆனால் கல்யாணராமன் அவர்கள் தனிப்பட்ட முறையில் காழ்ப்புணர்வின் காரணமாக அண்ணாமலைக்கு எதிராக பேசியதாகத்தான் நான் பார்க்கிறேன்.
ம். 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 ஓகே.
அண்ணாமலை இந்த கட்சியின் வளர்ச்சிக்கு பாடுபட்டிருக்கிறார் என்பதை பாஜகவின் மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் பெருவாரியானவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள்.
ம். ம்.
மிகச்சில விரல் விட்டு எண்ணக்கூடிய கல்யாணராமன் போன்றவர்கள், விரல் விட்டு எண்ணக்கூடிய நபர்கள் அண்ணாமலை விமர்சிப்பவர்கள். ஆனால் மிக பெருவாரியாக கட்சிக்குள் யாருக்கு இன்றைக்கு ஆதரவு இருக்கிறது என்றால் அண்ணாமலைக்குத்தான் இருக்கிறது.
சார், கட்சிக்குள்ளே அண்ணாமலை Vs others, அதாவது அண்ணாமலைக்கு எதிரான ஒரு கூட்டம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் பல பேர் சொல்றாங்களே சார்.
அண்ணாமலைக்கு எதிராக ஒரு கூட்டமே வேலை பார்க்கிறது என்று நான் கருதவில்லை.
ம்.
விரல் விட்டு எண்ணக்கூடிய சில பேர் அவர் எப்போது அவர் பதவி பறிக்கப்படும் என்று ஆவலாக எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய கனவு பலிக்காது.
ம். ம்.
ஏனென்றால் அண்ணாமலை அவர்களுக்கு மேலிடத்தின் முழு ஆசை இருக்கிறது, பாரத பிரதமரின் ஆதரவு இருக்கிறது.
ஓகே. ம்.
அதன் காரணமாகத்தான் அவர் அமைச்சர் பதவியில் இல்லாமல் தமிழகத்தில் தொடரக்கூடிய நிலைமை உருவாக்கப்பட்டிருக்கிறது. இவர்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அண்ணாமலை தொடருவார். அந்த மிகச்சிலர் தங்களுடைய உழைப்பை உரிய வகையில் செலுத்தாதவர்கள், அவர்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அண்ணாமலை இந்த மாநில தலைவர் பதவியில் தொடருவார்.
ம். ம்.
ஆகவே நான் திரும்ப உங்கள் கருத்துக்கு வருகிறேன். அதிமுகவுடன் கூட்டணி உருவாகவில்லை என்றால் அல்லது உருவாக வேண்டும் என்று சிலர் கருதுவார்களானால் பாஜகவில் அவர்கள் பேச வேண்டிய இடம் டெல்லி.
ம்.
பாஜகவின் அகில இந்திய தலைமை, பாஜகவின் அகில இந்திய தலைமை நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கும் வரை, தேர்தல் தேதி எல்லாம் அறிவிக்கப்பட்ட சமயம் வரை அதிமுகவோடு பேச்சு, மறைமுக பேச்சு நடத்தி கொண்டுதான் இருந்தது.
ம்.
கூட்டணிக்கு முயற்சி செய்தது. அண்ணாமலையின் விருப்பத்தையும் மீறி பாஜக தலைமை ஒரு முயற்சியை எடுத்தது.
அமித்ஷா வந்து கதவுகள் திறந்து தான் இருக்குன்னு சொன்னாரே ஒரு பேட்டியில.
அதை தவிர நீங்கள் ஆட்கள் தூதுவர்கள் மாதிரி, எமிசரி மாதிரி ஒன்று ரெண்டு பேர் போய் பேசினார்கள். அப்படி பேசி அதிமுக ஒத்துக்கொள்ளவில்லை.
ம்.
அதிமுக முதலில் என்ன சொன்னது? இந்த கூட்டணி முறிவுக்கு அண்ணாமலை மீது பழி போட்டது. பிறகு என்ன சொன்னார்கள்? அது ஏதாவது கொஞ்சம் பலவீனமாக தெரிகிறது என்று நினைத்து, அப்படியல்ல, ஒட்டுமொத்த கட்சியும் பாஜக வேண்டாம் என்று சொல்லிவிட்டது, ஆகவே அண்ணாமலை எல்லாம் காரணம் அல்ல என்று ஒரு காரணத்தை சொன்னார்கள். இப்போது அதற்கு மாறாக மீண்டும் அண்ணாமலை என்று ஆரம்பிக்கிறார்கள். அதிமுக குழப்பத்தில் சிக்கி இருக்கிறது.
ம்.
பட்ட தோல்வி என்பது பலத்த அடியாக இருக்கிறது காரணத்தால் மண்டையில் அடிபட்டு சமயங்களிலே மூளை நரம்புகள் பாதிக்கப்படும்.
ம்.
அந்த மாதிரி அதிமுகவுக்கு மூளை நரம்பு பாதிக்கப்பட்ட மாதிரி நிலைமை ஏற்பட்டிருக்கிறது.
ம்.
இந்த தோல்வி என்பது அவர்களை கலக்கமடைய செய்திருக்கிறது. 7 தொகுதிகளில் டெபாசிட் அவுட்டு, 12 தொகுதியில் 3வது இடம், ஒரு தொகுதியில் 4வது இடம்.
ம்.
இப்படி ஒரு படுதோல்வி எந்த காலத்திலும் அந்த கட்சிக்கு ஏற்பட்டதில்லை.
சார், ஜெயலலிதா காலத்திலே அவங்களே தோத்துருக்காங்க சார்.
உங்களுக்கு விவரம் புரியவில்லையா என்று நினைக்கிறேன். செல்வி ஜெயலலிதா அவர்கள் தோற்றால் அவர் மீண்டும் அந்த கட்சியை உயிர்ப்பித்து எழுத்து கொண்டு வந்தார்.
ம்.
நீங்கள் வரிசையாக தோல்வி அடைந்திருக்கிறீர்கள். அதே மாதிரி எம்ஜிஆர் காலத்தில் ஒரே ஒரு எம்பி தான் ஜெயித்தார். அதன் பிறகு என்ன ஆயிற்று? அந்த கட்சி மீண்டும் நிமிரவில்லையா? சட்டமன்ற தேர்தலில் அந்த கட்சி ஆட்சி பிடிக்கவில்லையா? செல்வி ஜெயலலிதா காலத்திலும் ஜெயிக்கவில்லை.
ம்.
அதனால் ஜெயலலிதாவும் எம்ஜிஆரும் எடப்பாடியும் ஒன்று என்று சொல்ல போகிறீர்களா? நீங்கள் நகர்ப்புற உள்ளாட்சியில் தோல்வி, ஊரக உள்ளாட்சியில் தோல்வி, நாடாளுமன்றத்தில் தோல்வி, 2 தோல்வி, எத்தனை தடவை தான் தோப்பீங்க?
சார், எடப்பாடி என்ன சொல்றாரு? மோடி 8 முறை தமிழ்நாட்டுக்கு வந்தாரு, அவங்களால பாஜகவில் பெருசா ஜெயிக்க முடியாது, நான் தனி ஒருவனா தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரம் பண்ணியிருக்கேன், 2019 விட இந்த வருஷம் வந்து 1% கூடுதலா வந்து நம்ம ஓட்டு பர்சன்ட் வாங்கியிருக்கோம், அதை விட இது பெரிய வெற்றின்னு எடப்பாடி அவர்கள் சொல்றாரே சார்.
அது வந்து ஒரு தவறான ஸ்டேட்மெண்ட். 2019 அவர் எத்தனை தொகுதியில் போட்டிட்டார், இந்த முறை எத்தனை தொகுதியில் போட்டிட்டார், அதையும் சேர்த்து சொல்லணுமா இல்லையா? ஏன் பாதி உண்மையை பேசுகிறார்? ஒரு அரசியல் தலைவருக்கு நாணயம் இருந்தால் முழு உண்மையை பேச வேண்டும்.
2019 விட 24இல் அதிக இடங்களில் போட்டியிட்டு நீங்கள் 1% தான் கூட வாங்கியிருக்கீங்க. கடைசியாக நடந்த தேர்தல் என்ன? 2019 தானே. அதுக்கு பிறகு தேர்தல் நடக்கலையா?
24.
21 நடுவில் சட்டசபை தேர்தல் நடந்ததில்ல, அதுலேருந்து அடி வாங்கி எவ்வளோ கீழே இறங்கியிருக்கீங்க, அதை பார்க்க மாட்டீங்களா? சீமான் 8% வாங்கியிருக்காரு, நீங்கள் வளர்ச்சி காட்டினீங்களா? உங்களை விட சீமான் செல்வாக்கு மிக்கவர்னு சொல்லலாமா?
ஒரு வாரம் இருமுறை இதில் ஒரு கட்டுரை வந்திருக்கு சார். அண்ணாமலையால் தான் பாஜக சின்னாபின்னம் ஆயிருக்குன்னு ஒரு கட்டுரை வந்திருக்கு சார். இதை பத்தி உங்க பார்வை சார்?
நான் பத்திரிகையில் வெளிவருகிற கட்டுரைகள், விமர்சனங்கள் பற்றி சக பத்திரிகையாளராக இருந்து நான் விமர்சிக்க விரும்பவில்லை. அவ்வாறு எழுதுவதற்கு அவர்களுக்கு முழு உரிமை இருக்கிறது.
ம் ம்
என்னை பொறுத்தவரை அந்த விமர்சனத்தை நான் ஏற்கவில்லை. நான் தரவுகளோடு பேசுகிறேன், தரவுகளோடு சொல்லுகிறேன்.
ம்
அண்ணாமலை காலத்தில் பாஜக வளர்ந்திருக்கிறது.
ம் ம்
அண்ணாமலை இளைஞர்களை ஈர்க்கக்கூடியவராக, தமிழகத்தில் மாற்று அரசியலை முன்னெடுக்கக்கூடியவராக, வேகமாக செயல்படக்கூடியவராக இருக்கிறார். அதற்கு ஒரு வரவேற்பு இருக்கிறது.
ஓகே சார். அதாவது ஓபிஎஸ் அவர்கள் சொல்றாங்க, அதே போல சசிகலா அவர்கள் சொல்றாங்க, பிரிந்தவர்கள் ஒன்று சேர்ந்தாதான் அதிமுகவை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்ல முடியுங்கிற ஸ்டேட்மெண்ட் ரெண்டு பேருமே சொல்லியிருக்காங்க. அதற்கு அதிமுக தரப்புல இருந்து, எடப்பாடி தரப்புல இருந்து நோ தடான்னு சொல்லியிருக்காங்க. என்ன சார் நடந்துகிட்டு இருக்கு? எந்த ஒரு முன்முயற்சி எடுத்த மாதிரி தெரியல. சசிகலா அவர்களும் சரி, ஓபிஎஸ் அவர்களும் சரி, எந்த ஒரு முன்முயற்சியும் எடுத்த மாதிரி தெரியவே இல்லையே.
அதிமுக 4ஆம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் ரிசல்ட் வந்த பிறகு அடைந்திருக்கிற படுதோல்வி குறித்து ஆழமாக சிந்தித்து விவாதிப்பது என்றால் 5ஆம் தேதி அந்த தலைமை கழகத்தின் சார்பில் ஒரு அறிக்கை வந்திருக்க வேண்டும்.
ம் ம்
மக்கள் அளித்த தீர்ப்பை ஏற்றுக்கொள்கிறோம்.
ம்
8ஆம் தேதி 9ஆம் தேதி ஏதாவது ஒரு தேதியை நிர்ணயித்து தலைமை கழகத்திலே ஒரு ஆலோசனை கூட்டம் நடைபெறும் என்று நிர்ணயித்திருக்க வேண்டும்.
ம்
ஆனால் ரிசல்ட் வந்து 6 நாட்கள் ஆகிறது. கும்பகர்ண உறக்கத்தில் இருக்கிறது அதிமுக. எடப்பாடி பழனிசாமி சேலத்தில் உட்கார்ந்து பேட்டி கொடுத்து கொண்டு தலைநகருக்கே வராமல் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தையோ தலைமை கழக நிர்வாகிகள் கூட்டத்தையோ நடத்தி ஆலோசனை செய்யாமல் ஜெயித்து விட்டது போலவே பேட்டி கொடுக்கிறார்.
ம்
எங்களுக்கு எந்த பின்னடைவும் இல்லை என்று சிரித்துக் கொண்டே சொல்லுகிறார். இப்படி சொல்லுவதற்கு அவருக்கு கொஞ்சமாவது ஒரு தயக்கமே இல்லையே. உண்மை நிலை என்ன என்று ஊடகத்தினருக்கு தெரியாதா? எதிரே உட்கார்ந்தவர்களுக்கு தெரியாதா?
ஓகே.
நீங்கள் ஒரு முன்னாள் முதலமைச்சர் என்ற காரணத்தினால் அவர்கள் என்ன சார் இப்படி பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று உங்களை பார்த்து கடுமையாக கேள்விகளை கேட்கவில்லை. அவர்கள் வேறு சில இடங்களில் போய் கடுமையாக கேள்விகளை சில நண்பர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். வாக்கு சதவீதத்தை எடுத்து கூறி 7 தொகுதிகளில் டெபாசிட் இழந்திருக்கிறீர்களே, முன்பு எப்போதாவது இப்படி நடந்திருக்கிறதா என்ற கேள்வியை அங்கே எழுப்பியிருக்க வேண்டும். அப்படி எழுப்பவில்லை. 13 இடங்களில் 3வது இடத்திற்கு போயிருக்கிறீர்களே, 60-70 சட்டமன்ற தொகுதிகளில் பாஜகவை விட பின்னாலே உங்கள் ஓட்டு இருக்கிறதே என்றெல்லாம் கேட்கவில்லை. அதன் காரணமாக இவர் கூசாமல் சொல்லுகிறார், சிரித்து கொண்டே, செயற்கையான சிரிப்பை வரவழைத்துக் கொண்டு, அதிமுகவுக்கு இந்த தேர்தலில் எந்த பின்னடைவும் இல்லை என்கிறார். ஆகவே தேர்தலில் ஏற்பட்ட மோசமான தோல்வி குறித்து ஆராய வேண்டும்.
ம்
அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்கள், நீக்கப்பட்டவர்கள் அனைவரையும் இணைத்துக் கொண்டு கட்சியின் கீழ்மட்ட நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் நம்பிக்கை ஊட்ட வேண்டும்.
ஓகே.
ஒன்றிணைவது நடக்காவிட்டால் இவர்கள் ஒருவரை ஒருவர் மாறி மாறி திட்டுவது அடுத்த 15 நாட்களில் நடக்கும்.
Okay sir.
திரு புகழேந்தியோ திரு KC பழனிசாமியோ எடுக்கிற முயற்சி, அதே போல இன்னொரு பக்கம் திரு ஓ பன்னீர்செல்வம் விடுக்கிற அழைப்பு, இன்னொரு பக்கம் திருமதி சசிகலா அம்மையார் விடுக்கிற அழைப்பு, இவற்றையெல்லாம் திரு எடப்பாடி பழனிசாமி தரப்பு நிராகரிக்குமானால் இனி இவர்கள் என்ன செய்வார்கள்?
Okay.
எடப்பாடி பழனிசாமி சுயநலமி, அவர்கள் பக்கம் இருப்பவர்கள் ஊழல் என்று பேசுவார்கள். இப்படி பேசுகிறவர்கள் ஊழல் சந்தர்ப்பவாதி என்று அவர் பேசுவார்.
ம். ஓகே.
இது மீண்டும் தலை தூக்கும்.
ம்.
ஒருவரை ஒருவர் அசிங்கப்படுத்தி சேற்றை வாரி வீசுகிற வேலை மிக விரைவில் தொடங்கும். இந்த ஒற்றுமை நடைபெறாவிட்டால்.
Okay sir.
ஒற்றுமை நடைபெற்றால் அந்த தொண்டர்களுக்கு நம்பிக்கை பிறக்கும், நிர்வாகிகளுக்கு நம்பிக்கை பிறக்கும். தனிப்பட்ட சில சுயநல ஆதாயத்திற்காக முனுசாமி போன்றவர்கள் தாங்கள் இரண்டாம் இடத்தை பிடித்துக் கொண்டோம், அதிலிருந்து நகரக்கூடாது என்பதற்காக, வேறு ஒன்று ரெண்டு பேர் அதே மாதிரி நோக்கத்துக்காக எடப்பாடி பழனிசாமிக்கு இல்லாத தகுதி இல்லாத புகழோரை எல்லாம் சூட்டி அவர் எம்ஜிஆர் ஜெயலலிதா என்கிற அளவுக்கு தூக்கி பிடித்து கட்சியை கீழே போட்டு விட்டார்கள். இதுதான் நடந்திருக்கிறது.
Okay sir. Edappadi அவர்கள் உறுதியா இருக்காரு, பாஜக வேண்டாம்னு சொல்றாரு. ஆனா வேலுமணி அவர்கள் பாஜகவோடு கூட்டணி வைத்திருந்தால் நாம 20 தொகுதி வரைக்கும் ஜெயிக்கலாம்னு சொல்றாரு. என்ன சார், ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு கருத்து வேறுபாடு, ஒரு மோதல் உருவாயிருக்கா சார்?
அதிமுகவுக்குள் மோதல்லாம் உருவாகி விட்டதா என்று நான் சொல்ல தயாராகவில்லை. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எப்படி அவரை சுற்றி சில பேரை வைத்துக் கொண்டிருக்கிறாரோ அதே போல திரு எஸ் வி வேலுமணி அவர்களுக்கும் ஒரு ஆதரவு வட்டம் கட்சிக்குள் இருக்கிறது.
ம். ம்.
கிட்டத்தட்ட 10 சட்டமன்ற உறுப்பினர்கள் அவர் பின்னால் இருக்கிறார்கள்.
ஓகே.
அதே போல சில மாவட்ட செயலாளர்கள் அவர் பின்னால் சாலிடாக இருக்கிறார்கள். ஆகவே அவர் ஒரு பவர் சென்டர், அவரெல்லாம் இவர் கட்டுப்படுத்த முடியாது.
ம்.
ஜெயக்குமார் வழியாக அவர் சொந்த கருத்துன்னு சொல்லிட்டு போகலாம். ஆனால் வேலுமணி தலைமை கழகத்தில் கூட்டம் நடக்கும்போது கேட்பார், ஏப்பா நான் என் கருத்து சொந்த கருத்துன்னு உன் கருத்து என்ன கருத்துப்பான்னு கேட்டுருவார், நிச்சயமாக கேட்பார்.
ம்.
ஆகவே வேலுமணி வந்து ஒன்றும் பலவீனமான மனிதர் அல்ல இவர் நினைக்கிற மாதிரி. எடப்பாடி பழனிசாமி திரு SP Velumani, திரு CV Shanmugam போன்றவர்களுடன் விளையாட முடியாது.
ம். ம்.
இவர் தன்னை ஒரு ஆளுமை நினச்சிட்டு இருக்காருல்ல, இந்த மாதிரி குட்டி தேவதைகளை விட்டு பேச விடலாமே தவிர நேருக்கு நேர் அவர்களிடம் பேச முடியாது.
ஓகே.
ஆகவே அதிமுகவுக்குள் கருத்து வேறுபாடுகள் தலை தூக்கி இருப்பது உண்மை.
ம்.
ஆனால் அது பிரச்சனையாக வெடிக்கவில்லை.
ஓகே சார், பாஜகவும் சரி அதிமுகவும் சரி 2026 ரெண்டு பேரோட கூட்டணி கிடையாது அப்படின்னு ரெண்டு பேருமே சொல்லியிருக்காங்களே சார்.
பாரதிய ஜனதா கட்சி அதிமுக வந்து முதலிலேயே சொல்லிவிட்டது.
ஆமா, 26மே கிடையாதுன்ட்டாரு.
24ல மட்டும் இல்லை, 26லயும் இல்லைன்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டார்.
அதை மறுபடியும் எடப்பாடி அவர்கள் உறுதியா சொல்றாரு.
அண்ணாமலை அவர்கள் தமிழக அரசியலில் மாற்றத்தை விரும்புகிற வாக்காளர்கள் கணிசமாக இந்த தேர்தலில் வாக்களித்திருக்கிறார்கள். எங்களுக்கு இவ்வளோ வாக்கு வந்திருக்குன்னா, சீமானுக்கு இவ்வளோ வாக்கு வந்திருக்குன்னா, அதெல்லாம் மாற்றத்தை விரும்புகிற வாக்காளர்களுடைய வாக்குகள்.
ஓகே. ம்.
அதனால தமிழக அரசியல் கூட்டணி ஆட்சியை நோக்கி நகரும் என்று ஒரு அரசியல் ரீதியான பார்வை அது.
ஓகே.
அது அரசியல் ரீதியான பார்வை. ஆகவே அந்த மாற்றத்தை நாங்கள் அந்த ஸ்பேஸை நாங்கள் நிரப்புவோம் என்று அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிறார்.
ஓகே.
அதிமுக அதற்கு இடமளித்து விட போகிறதா என்பது அதிமுக என்ன செய்ய போகிறது என்பதுதான். நீ 26ல் கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு சும்மா உட்காந்துருந்தீங்கன்னு வச்சுங்க, வெறும் அதிமுக தேமுதிகன்னு வச்சுங்க, தோல்வி தான் அடைவீங்க. திரும்பவும் வலிமையான கூட்டணியை கட்டமைக்கிற முயற்சியை எடுத்த வேண்டும். அதிமுகவை முதல்ல பலப்படுத்தணும். இந்த பிரிந்திருப்பவர்கள், எதிர்த்து பேசுபவர்கள், நீக்கப்பட்டிருப்பவர்கள் அவங்கெல்லாம் உங்களுக்கு குடைச்சல் கொடுத்துட்டு தான் இருப்பாங்க. தென் மாவட்டத்தில் இதே வாக்கு சரிவு ஏற்படும். அவங்க வெளியே இருந்தாங்கன்னா அவங்கள உள்ளே இழுத்து அவங்களுக்கு உரிய பொசிஷன் கொடுத்து சரியான கூட்டணியை அமைச்சா அதிமுக தேரும்.
ம்.
இல்லைன்னா அதிமுக தேரவே தேராது.
Okay sir. அதாவது ஓபிஎஸ் தரப்புல இருந்து ஒரு சில பேர் வந்து அவர் அணியை விட்டு வேறொரு அணிக்கு மாறி இருக்காங்க. என்ன சார்?
இல்லை, இது தொடர்பாக நான் சொல்லிவிட்டேன். ஓபிஎஸ் சொல்லாத எந்த புது கருத்தையும் அவர்கள் சொல்லவில்லை.
ம்.
திரு கேசிபியோ ஜேசிடியோ ஓபிஎஸ் சொல்லாத எந்த புது கருத்தையும் சொல்லலை.
ஓகே.
ஓபிஎஸ் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காரு, அனைவரும் ஒன்றிணைவது தான் நல்லது, கட்சிக்கு பலம், கூட்டணிக்கு பலம், எல்லாத்துக்கும் பலம்னு தேர்தலுக்கு முன்னாடியே அவர் சொன்னார், தேர்தலுக்கு பின்னாடி சொல்லிட்டு இருக்காரு.
ஓகே.
இவங்க ஓபிஎஸ் வந்து அதில் கட்சிக்குள்ளே அவங்க அணிக்குள்ளே கருத்து வேறுபாடு இருந்திருக்கு.
ம். ம்.
ஓபிஎஸ் பிஜேபியோட போனது சரியா தப்பான்ற கருத்து வேறுபாட்டில் இவங்க வெளியே வந்திருக்காங்க.
ஓகே.
ஆனால் ஓபிஎஸ் சொல்லாத எந்த புது கருத்தையும் இவங்க சொல்லிடல.
ம். ம். ம்.
அதிமுக ஒன்றிணைவது தான் பலம் என்று திருமதி சசிகலாவும் ஓபிஎஸும் நீண்ட நாளுக்கு முன் சொல்ல தொடங்கிவிட்டார்கள்.
Okay sir. பாஜகவுக்குள்ள ஐடி விங்கே தமிழிசை அவர்கள் விமர்சனம் பண்ணியிருக்காங்க. அவர்கள் மீது நானே நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு சக கட்சியினரையே வந்து IT wing ரொம்ப மோசமா பேசுறாங்கிற குற்றச்சாட்டை தமிழிசை வச்சிருக்காங்களே.
டாக்டர் தமிழிசையை பற்றி IT wing என்று அபிஷியலாக கமெண்ட் வந்ததா என்று தெரியவில்லை. பாஜக ஆதரவாளர்கள் என்று அறியப்படுபவர்கள் சமூக வலைத்தளங்களில் டாக்டர் தமிழிசை அவர்களை பற்றி விமர்சனங்களையும் கண்டனங்களையும் வெளியிட்டார்கள் என்று நான் அறிகிறேன்.
ம். ம்.
அது தவறான போக்கு.
ஓகே.
டாக்டர் தமிழிசை அவர்கள் தென் சென்னையிலே போட்டியிட்டு இரண்டாம் இடத்தை பெற்றிருக்கிறார் என்றால் அது சாதாரணமான விஷயம் அல்ல. அந்த தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த அதிமுகவை சேர்ந்த டாக்டர் ஜெயவர்தன் அவர்களை பின்னுக்கு தள்ளி அவரை விட மிக கணிசமான வாக்குகள் கூடுதலாக பெற்று டாக்டர் ஜெயவர்தன் டெபாசிட் இழக்கிற அளவுக்கு இவர் வாக்குகள் பெற்று இருக்கிறார் என்றால் பாஜகவின் வலிமையும் காரணம், டாக்டர் தமிழிசை அவர்கள் மீது மக்களுக்குள்ள ஒரு நல்லன்பு நல்லெண்ணமும் காரணம்.
ம். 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 ஓகே.
டாக்டர் தமிழிசை அவர்களுக்கு கருத்து வேறுபாடு இருந்தால் அவரும் உள்ளரங்கிலே பேச வேண்டும். அவரோடு கருத்து வேறுபாடு கொண்டவர்களும் அதை பொதுத்தளத்தில் பகிர்வது சரியல்ல. உள்ளரங்கிலோ அல்லது நேரிலோ அவரிடம் பேச வேண்டுமே தவிர இப்படி பேசுவது சரியல்ல.
ஓகே.
இது கட்டுப்பாட்டை மீறிய வகையிலான போக்கு என்று நான் பார்க்கிறேன்.
Okay sir. அண்ணாமலை மத்திய அமைச்சர் ஆகிறார்னு பல்வேறு தொலைக்காட்சிகள்ல பிரேக்கிங் நியூஸ் போயிட்டு இருந்துச்சு. ஆனா அமைச்சரவையில் அண்ணாமலை அவர்களுக்கு இடமில்லை. குறிப்பாக மோடி அவர்களே வந்து தமிழ்நாட்டுடைய பாஜக வளர்ச்சியை பத்தி நாடாளுமன்ற மைய கூட்டத்துல பேசியிருக்காரு. குறிப்பாக தலைவராகவும் அண்ணாமலை அவர்கள் ரீட்டைன் ஆகிக்கிட்டு இருக்காரு. என்ன சார், ஏன் சார் அமைச்சரவையில் அவருக்கு இடம் இல்லை?
தமிழக பாரதிய ஜனதாவை தொடர்ந்து வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்ல வேண்டும். இந்த இப்போது பெற்ற வாக்கு சதவீத உயர்வு என்பது தொடர்ந்து அதிகரிக்க வேண்டும் என்று பாஜக மேலிடம் விரும்புகிறது.
ம். ம்.
அதற்கு அண்ணாமலை அவர்கள் பயன்படுவார் என்று கருதுவதால் தான் அவர் அமைச்சரவையில் இடம்பெறவில்லை என்று நினைக்கிறேன்.
ஓகே. ஓகே.
திரு முருகன் அவர்கள் அமைச்சரவையில் இடம்பெற்றிருப்பது மகிழ்ச்சி தான்.
ம்.
ஆனால் அவர் கட்சி பணியில் இன்னும் தீவிர கவனம் செலுத்த வேண்டும். அவர் அமைச்சராக இருந்தபோது அமைச்சர் குறித்த பணியிலும் எப்போதாவது நாடாளுமன்ற தொகுதி சம்பந்தப்பட்ட வேலையிலும் தான் கவனம் செலுத்தினாரே தவிர மாநிலத்தில் கட்சியின் வளர்ச்சிக்கு அவர் தீவிர பங்கை அமைச்சராக இருந்தபோது செலுத்தினார் என்று எனக்கு தெரியவில்லை.
ஓகே. Okay. Okay.
அதை செலுத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
Okay sir. திமுக வெற்றி விழாவை மிக பிரம்மாண்டமாக கொண்டாட போறாங்க, முப்பெரும் விழா. அதே போல கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழாவை மிக பிரம்மாண்டமாக கொண்டாட போறாங்க. அமைச்சரவை மாற்றம் எப்ப சார் இருக்க போகுது?
எனக்கு தெரிந்து உடனடியாக இருக்க வாய்ப்பில்லை என்கிறார்கள். ஏனென்றால் அநேகமாக எல்லா தொகுதி 40 தொகுதியிலும் வெற்றி பெற்றுவிட்ட காரணத்தால் வாக்கு சதவீதம் சில இடங்களில் குறைந்திருந்தாலும் முதலமைச்சர் அவர்கள் அது குறித்து பரிசீலிக்கக்கூடிய நேரத்தில் பரிசீலிப்பார்.
ம். ம்.
அமைச்சரவையில் இப்போதைக்கு மாற்றம் இருக்காது. ஒருவேளை திரு உதயநிதி அவர்கள் துணை முதலமைச்சராகும் சமயத்திலோ அல்லது திரு செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைத்தால் அவர் அமைச்சராவார் என்கிறார்கள்.
ம். ஓகே.
அப்படிப்பட்ட நேரத்திலோ சில இலாக்கா மாறுதல்கள் இருக்கலாம் என்கிறார்கள். இதுதான் எனக்கு கிடைக்கிற தகவல்.
Okay sir. திமுக நாடாளுமன்ற சீனியர் TR Balu அவர்களை தவிர்த்து விட்டு கனிமொழி அவர்களுக்கு நாடாளுமன்ற தலைவர் பதவியை திமுக கொடுத்திருக்காங்க. இந்த மூவை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏற்கனவே கனிமொழி அவர்களுக்கு கொடுக்கணும்னு நீங்க பேசியிருக்கீங்க, கொடுத்திருக்காங்க. இதை பற்றி உங்க கருத்து சார்?
திருமதி கனிமொழி அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தில் தனது தொகுதி வலுவான தொகுதி என்கிற நிலை காரணமாக பல பகுதிகளில் சென்று தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார்.
ம். ம். ஓகே.
திரு TR Balu சீனியராக இருக்கலாம், அவர் தொகுதிக்குள் தான் முடங்கி கிடந்தார்.
ம்.
திருமதி கனிமொழி அவர்கள் தமிழகம் முழுவதும் சென்று கட்சியின் வளர்ச்சிக்காகவும் வெற்றிக்காகவும் பிரச்சாரம் செய்கிற ஒரு கருவியாக இருக்கிறார்.
ம்.
பெண்கள் கூட்டம் அவருக்கு கணிசமாக வந்தது.
ஓகே.
ஆகவே கட்சியில் அவருக்கு உயர்வு கிடைத்திருக்கிறது என்றால் அது அவருடைய தகுதிக்குரிய உயர்வு தான் என்று நான் பார்க்கிறேன்.
ம். ஓகே.
இரு அவைகளுக்கும் சேர்ந்து குழு தலைவராக அவரை ஆக்கியிருக்கிறார்கள். காலதாமதமாக கிடைத்தாலும் அவருடைய பணிக்குரிய கௌரவம், அவர் பணிக்குரிய அங்கீகாரம் அளிக்கப்பட்டிருக்கிறது என்று நான் இதை பார்க்கிறேன்.
சார், என்னுடைய கடைசி கேள்வி, அதற்கு விருப்பப்பட்டா நீங்க பதில் சொல்லலாம். மத்தியில பொறுத்த வரைக்கும் மோடி தான் பிரதமராக வேண்டும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை அவர்கள் ஒரு மாற்று சக்தியாக உருவாகி கொண்டு வருகிறார்னு எல்லா ஊடகங்களையும் நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல ஒரு கலைஞர் நூற்றாண்டு விழா மேடை, அதாவது திமுக மேடையில வந்து நீங்க பேசியிருக்கீங்க. ஒரு ஒரு கருத்து முரண்பாடா இருக்கு. இந்த கருத்துக்கு நீங்க விருப்பப்பட்டா பதிலளிக்கலாம். என்ன சார் நடந்துருச்சு, என்ன நடந்துச்சு?
மதிப்புக்குரிய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் என் மீது அன்பு கொண்ட திரு மா சுப்பிரமணியம் அவர்கள் கலைஞர் நூற்றாண்டு நிறைவு நிகழ்ச்சியை கிட்டத்தட்ட ஓராண்டு நடத்துவதாக நாங்கள் இருக்கிறோம்.
ம். ம். ம்.
அதிலே ஒரு பகுதியாக, அந்த நூற்றாண்டின் நிறைவு நிகழ்ச்சிகளின் ஒரு பகுதியாக பத்திரிகையாளர்கள் டாக்டர் கலைஞர் அவர்களை குறித்து அவரவர்களுடைய பார்வையிலே பேச வேண்டும் என்று என்னிடத்திலே தொலைபேசியில் கேட்டார்.
ம்.
நான் திராவிட முன்னேற்றக் கழக மேடையில் பேசியது உங்களைப் போல ஒரு சிலருக்கு வியப்பை அளிக்கலாம்.
ம்.
ஏற்கனவே முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாள் விழாவில் ஒரு முறை பத்திரிகையாளர்கள் மட்டும் கலந்து கொள்ளுகிற ஒரு அமர்வில் நான் பேச வேண்டும் என்று அவர் கேட்டார்.
ம். ம். ம்.
நீங்கள் கூறிய இந்த கலைஞர் நூற்றாண்டு நினைவு நிகழ்ச்சியில் அந்த மேடையில் யார் யார் இருந்தார்களோ அவர்கள்தான் திரு மு.க. ஸ்டாலின் மேடையிலும் நாங்கள் இருந்தோம்.
மதிப்புக்குரிய இந்து ராம் அவர்கள், அண்ணன் திரு நக்கீரன் கோபால் அவர்கள், அதே போல் ஆழமான கருத்து செறிவோடு கருத்துக்களை ஊடக விவாதங்களில் தெரிவித்து வருகிற என்னுடைய இனிய சகோதரர் நண்பர் மணி அவர்கள், என்னுடைய நண்பர் மைப்பா நாராயணன் அவர்கள், இவர்களெல்லாம் சென்ற வருடமும் கலந்து கொண்டோம், இந்த வருடமும் கலந்து கொண்டோம். சென்ற வருடத்துக்கு முந்தைய வருடம் என்று கருதுகிறேன். அப்போது முதல்வர் விழா, இப்போது கலைஞர் விழா. புதிதாக செந்தில்வேல் ஊடகவியலாளர் அவர் அதில் அந்த மேடையிலே வந்தார். ஏற்கனவே அந்த மேடையில் இருந்த ஒருவர் இப்போது இல்லை, அவர் திரு பகவான் சிங். அவருக்கு பதிலாக திரு செந்தில்வேல் அழைக்கப்பட்டிருந்தார். டாக்டர் கலைஞர் அவர்களுடைய சட்டமன்ற பணி கிட்டத்தட்ட ஒரு 40 ஆண்டுகள் சட்டமன்ற செய்தி தயாரிப்பாளர் என்ற முறையிலே அதை பற்றி சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைத்து நான் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டேன்.
ம். ம்.
இன்னொன்றையும் நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் எங்களுடைய துக்ளக் நிறுவிய ஆசிரியர் திரு சோ அவர்கள் கலைஞர் அவர்களை பாராட்டி நீண்ட கட்டுரை ஒன்றை துக்ளக்கில் எழுதியிருக்கிறார். ஆகவே அந்த அடிப்படையில் ஊடகவியலாளராக திராவிட முன்னேற்றக் கழக அரசோடு நான் கருத்து வேறுபாடு கொண்டவன் என்பது திமுகவுக்கும் தெரியும்.
ம்.
ஊடக விவாதங்களில், யூடியூப் நேர்காணல்களில் திமுக அரசின் சில செயல்பாடுகளை நான் கடுமையாக விமர்சித்திருக்கிறேன் என்பதும் திமுகவுக்கு தெரியும்.
ம்.
ஆகவே அதன் காரணமாக எங்கள் விமர்சனங்களை நாங்கள் மாற்றிக்கொள்ளவில்லை, மாற்றிக்கொள்ளப் போவதும் இல்லை. ஆகவே அந்த மரியாதை பிளஸ் கலைஞர் உடைய அவருடைய சிறப்பு இயல்புகள் அதை எடுத்துக் கூறுவதற்கு ஒரு வாய்ப்பு என்கிற வகையில் அந்த நிகழ்ச்சியில் நான் பங்கேற்றேன்.
ம். ஓகே.
இதில் எந்த முரணும் இருப்பதாக நான் நினைக்கவில்லை.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார். குறிப்பாக இந்திய அரசியல் தொடங்கி தமிழ்நாடு அரசியல் வரைக்கும் பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப விரிவாக பதில் சொல்லியிருக்கீங்க. நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி ரமேஷ் சார்.
வாய்ப்புக்கு நன்றி.